வணக்கம், எல்லோரும் நலமா இருக்கிறீர்களோ?
இருக்கோம்.
அனைவரும் நலமாயிருக்கின்றோம்.
நலம் நலமறியாவல் உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று AI தொழில்நுட்பமும் மக்களும்.
ஏ ஏ ஏய்
AI AI அது ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை சுருக்கமாக AI என்று சொல்வார்கள்.
என்ன ஐயா?
நாங்கள் ஏ என்று கூப்பிடுவோம்.
நானே நீங்க கூப்பிடுறீங்களாக்க வேண்டிய.
இன்றைய இந்த நவீன கலாச்சாரத்தில் காலத்தில் நாம் இந்த தொழில்நுட்பம் இல்லாமல் எங்களால் இயங்க முடியுமா என்றால் நிச்சயமாக அது முடியாத ஒன்றேதான். அப்படி எங்கும் எதிலும் அது நீக்கமர நிறைந்தே இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்வதானால் எங்கள் உறவுக்காரர்கள் சொந்தக்காரர்கள் எங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களை நோட்டம் விடுவதும் பார்ப்பதும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று நாங்கள் தேடுவதும் இந்த சமூக வலைத்தளங்களின் ஊடாகத்தான். அப்படி இந்த தொழில்நுட்பத்தில் மனிதர்கள் இன்று அதற்கு அடிமையாக போய் கொண்டிருக்கிறார்களோ என்று நினைக்கவும் தோன்றுகிறது. எங்களுக்கு தெரிந்த வகையில் நாங்கள் தேடும் போது அல்ல நாங்கள் படிக்கும் போது ஒரு விடயத்தை அறிய வேண்டும் என்றால் அல்ல தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் கூகுளில் தான் போய் பார்ப்போம். அந்த கூகுள் தேடு பொறியில் தான் என்னென்ன இருக்குன்னு தேடுவோம்.
அது இப்ப இல்லையா, நாங்கள் எங்கட காலத்துல அப்பா அம்மா மற்றது யாரும் வெளிநாட்டு வந்தவரோடு கேட்கிற புதுனம் என்ன நடந்தது அவை கேட்கிற விட தெரியாது என்ன நடந்தான்னு.
அப்பா அம்மா தான். ஆனால் இன்று நாகரிகம் வளர்ச்சி அடைந்து அறிவு சம்பந்தமான துறைகள் வளர்ச்சி அடைந்து AI தொழில்நுட்பம் மிகுந்த வரவேற்பை பெற்று எத்தனையோ தேடுபொறிகள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஏஐயினால் மக்களும் தங்களுக்கு தெரிந்ததை தெரியாததை அங்கே தேடுகிறார்கள், பெறுகிறார்கள். அப்படி எதற்கெடுத்தாலும் இந்த செயலிகளை பயன்படுத்துவது நல்லதா இல்லை கெட்டதா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் ஆரோக்கியமான கருத்துக்களை வரவேற்கிறோம் மக்களே. இது குறிப்பாக இளம் பெற்றோர்களுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளின் விழிப்புணர்வுக்காகவே சொல்லப்படுகிறது, எழுதப்பட்டது. எங்கள் பிள்ளைகள் பாடசாலைக்கு போவர்கள் தொடக்கம் வரை எல்லோருமே இந்த தேடுபொறியை தேடுகிறார்கள், அதில் பயனும் அடைகிறார்கள். எதற்கெடுத்தாலும்
ஐயா பிள்ளைகளை காண வேண்டாம், முதல்ல இது விடலாமா?
தேடலாம். சில வேளை அந்த பிள்ளையே வந்து சொல்லு நான் இங்கே இருக்கேன் அம்மாண்டு என்ன. எதற்கெடுத்தாலும் இந்த இதை பயன்படுத்துவது நல்லதா என்றால் அது நீங்கள் தேடும் இல்லை கேட்கும் விடயங்களை பொறுத்தும் உள்ளது. அறிவு சம்பந்தமான இல்லை படிப்பு சம்பந்தமான விடயங்களை இந்த சாட் ஜிபிடியில் நீங்கள் தேடுவது பெற்றுக்கொள்வது நல்லதென்றே ஆராய்ச்சியாளர்கள் கருத்தும் தெரிவிக்கிறார்கள். ஆனால் சிறு பிள்ளைகள் வேறு எதையாவது இதில் இருந்து அறிய பார்க்க இதை பயன்படுத்தும் பட்சத்தில் நிச்சயம் பெற்றாராகிய நீங்கள் கவனிக்க வேண்டும். இதில் பல பலான விடயங்களும் நிறைந்தே இருக்கிறது. எனவே உங்கள் பிள்ளைகள் அதை பயன்படுத்தும் போது நீங்கள் மிகவும் அவதானமாக அதை பார்ப்பது.
அது சரி, பெற்றோருக்கு தெரியணும் அது என்ன சாமான்.
அது நாங்கள் யோசிச்சு நாங்கள் என்றாலும் பெற்றோர்கள் அதை கண்டு ஒரு விழிப்புணர்வுடன் பிள்ளைகள் பயன்படுத்த இருக்கிற நல்லது.
அது அது வந்து வேறங்கோ புள்ளிகள் சுத்தி விடுறோங்க இல்லாத
பிள்ளைகள் வரும்போது டக்குன்னு அந்த ஸ்கிரீனை மறைச்சா ஒன்றும் தெரியாது, என்ன பார்க்க இயலாது. பட் அதில் பலான நிறைய விடயங்கள், கெட்டு போவதற்குரிய நிறைய விடயங்கள் இருப்பதனால் தான் இதை நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்ல அதை. எனவே இதை நீங்கள் மிகவும் அவதானமாக பிள்ளைகளை பயன்படுத்த வையுங்கள். எடுத்ததற்கெல்லாம் பயன்படுத்தும், அதனால் என்ன வந்துவிடப் போகிறது என்று பார்த்தால் அந்த பிள்ளைகள் சுயமாக சிந்தித்து சரியானதொரு முடிவை, தீர்வை ஆணித்தரமாக எடுக்க முடியாது போகலாம் என்றும் சொல்கிறார்கள். இப்படி இந்த சமூக வலைத்தளங்களை அல்லது சாட் ஜிபிடியை அதிகம் பயன்படுத்துவதனால் எந்த பிரச்சனைக்கும் பிள்ளைகள் நேரடியாகவே அங்கே போய் முடிவுகளை தேடுவதனால் அவர்களுடைய சொந்த மூளை ஒரு சிந்திக்கும் திறனை, ஆற்றலை அல்லது முடிவெடுக்கும் திறனை படிப்படியாக இழக்கும் என்றும் சொல்கிறார்கள். இதை நீங்கள் பெற்றோர்கள் அவதானியுங்கள். ஒரு விடயத்தை அல்லது ஒரு அறிவு சம்பந்தமான விடயத்துக்கு மட்டும் இந்த சாட் ஜிபிடியை பிள்ளைகள் பயன்படுத்துவது நல்லது. ஒரு சொந்தமாக ஒரு முடிவுகள் எடுக்க பிள்ளைகள் இதை தொடர்ந்து பாவித்தால் அவர்கள் மூளை மழுங்கடிக்கப்படும் என்றும் சொல்கிறார்கள். இந்த செயலியை நாம் அடிக்கடி பாவிக்க பாவிக்க எமது மூளை சிந்தனை திறன், யோசிக்கும் தன்மை, முடிவெடுக்கும் முறை என்பதனை அந்த மூளையால் சரியாக சிந்தித்து செயல்படுத்த முடியாமலும் போகிறது. இந்த சாட் ஜிபிடியின் மேலத்தேச மக்களின் கலாச்சாரம், அறிவு, பண்பாடு அவர்களில் இருந்துதான் இது எடுக்கப்பட்டது. பின்பு இதை டேட்டாபேஸில் அல்லது டேட்டா சென்டர்களில் சேமித்தும் வைக்கிறார்கள். மக்களிடமிருந்து கேள்விகள் வரும்போது ஏற்கனவே இந்த டேட்டா பேஸில் சேமித்து வைக்கப்பட்ட கேள்விகளிலிருந்து அல்லது ஒரு நல்ல தரமான ஒரு பதிலை உங்கள் கேள்விக்காக அது உங்களுக்கு தருகிறது. இந்த தகவல்களை எல்லாமே இந்த மேலத்தேச மக்களின் வாழ்வியலை, கலாச்சாரத்தை, அறிவை கொண்டதாகவே அடிப்படையாக இருக்கும். எனவே இது சற்று எங்களுடைய கலாச்சாரம், வாழ்க்கை பண்பாடுடன் ஒப்பிடும் போது சற்று வித்தியாசமானதாகவே இருக்கிறது, முரண்படுகிறதும் கூட. எனவே எங்கள் கலாச்சாரம், வாழ்க்கை முறை, பிள்ளைகள் வளர்ப்பு விதம் நிச்சயம் வேறுபட்டதாகவே இருக்கும். இது இந்த ஜிடிபி உடன் ஒப்பிடும் போது சற்று வேறுபாடை கொண்டதாக இருக்கும். அதனால் இந்த பிள்ளைகள் தாங்கள் அறிவு சார்ந்த இடத்தை விட்டு வேற கேள்விகள் இந்த சாட் ஜிடிபியை நம்புவீர்களாக இருந்தால் அது சரியான பதிலாக இருக்குமா என்று யோசிக்க வேண்டிய விடயம். இதுக்கு ஒரு உதாரணத்தை நாங்கள் சொல்ல ஆசைப்படுகிறோம். அமெரிக்காவில் ஒரு 16 வயது இளைஞன் தன்னைத்தானே தற்கொலை செய்தது பற்றி அண்மையில் எல்லாரும் பார்த்திருப்பீர்கள், படித்திருப்பீர்கள். ஒரே ஒரு குடும்பத்தில் ஒரு பிள்ளை, அவர் எதற்கெடுத்தாலும் இந்த சாட் ஜிபிடியை தொடர்பு கொண்டு கேள்விகள் கேட்டு அதன் மூலம் தனக்கு உரிய பதிலை பெற்றுக்கொண்டார். அவர் இதுக்கு ஆரம்பத்தில் தனது கேள்வி படிப்புக்காக பயன்படுத்தினவர் பின்பு மெல்ல மெல்ல அந்த சாட் ஜிபிடியுடன் ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி அவருடைய பர்சனல் கேள்விகளையே அதில் கேட்க துவங்கினார். அப்படி கேட்டு கேட்டு அவற்றை மென்டல் வந்து ஒரு என்னன்னு சொல்ற மென்டல் டிசீஸாக போச்சு. அவருக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துட்டு அதில் போய் கேட்டு கேட்டு பார்த்ததுலேருந்து அவர் ஒரு நாள் 16 வயது பொடியன் எப்படி சாக வேண்டும் என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்டார். அதுக்கும் அது அந்த சாட் ஜிபிடி ஒரு பதிலை அவருக்கு 10 விதமான பதிலை சொல்லி இருக்கு. இப்படி சாகலாம், அப்படி சாகலாம். ஆனால் உண்மையில் சிந்தித்து பாருங்கள், இது ஒரு யந்திரம். இவரோட நல்ல பழக்கத்தை இவர் ஏற்படுத்தினாரே தவிர இது யந்திரம் யந்திரம் தான். ஆனா இந்த இடத்துல ஒரு நண்பன் இருந்தா சொல்லுவான், "டேய், நீ ஏன் சாகுற, உனக்கு என்ன விசரா என்று சொல்லி எவ்வளவோ விதமான அட்வைஸ்களை அவர் சொல்லியிருப்பார். ஆனால் இதுதான் இந்த யந்திரம், யந்திரமான வேலையை மட்டும்தான் செய்யும். எனவே இதை 100% நம்பாதீர்கள். இதை நம்பித்தான் இந்த பொடியன், இந்த 16 வயது பிள்ளை இறந்தார். அவருடைய அப்பா அம்மார்கள் அறிவுஜீவிகள் என்றபடியால் இவருடைய முழு ரத்தினவியல் அவர் யூஸ் பண்ணின கம்ப்யூட்டர்ல இருந்து செல்போன் வரை முழுவதும் கோப்ஸ் போலீசிடம் ஒப்படைத்து போலீசின் ஆய்வில் இருந்து இந்த முடிவு வெளிவந்தது. இவர் அளவுக்கு அதிகமாக இந்த சாட் ஜிபிடியை, இந்த இணையதளங்களை பயன்படுத்தி அவரின் மூளை செயல்படும் திறனை இழந்ததால் அவர் சாவுக்கு சென்றார் என்று சொல்கிறார்கள்.
அதுக்கு அடிமை ஆயிட்டார்.
எனவே மக்களே, இயந்திரம் வேறு, மனிதன் செயல்படும் மூளை வேறு. இதில் மனிதன் என்றால் கட்டாயம் அவருக்கு ஒரு அட்வைஸை சொல்லி இருக்கணும், ஏன் நீ சாகுறாய், உனக்கு சாகுறாக்கு என்ன பிரச்சனை என்று. அதை இந்த யந்திரத்துக்கு சரி தெரியாது சொல்ல. எனவே யந்திரம் அவர் சாக கேட்ட சாவதை பற்றி கேட்டோடனே அதுக்கும் ஒரு 10 விதமான ஐடியா கொடுத்திருக்கு. அவர் அதிலே ஒன்றை எடுத்து இறந்து விட்டார். என்ன அப்ப எனவே மக்களே, பொதுமக்களே, நீங்கள் உங்கள் பிள்ளைகள் இதை பயன்படுத்தும் போது மிக மிக ஜாக்கிரதையாக ஒரு கண்காணிப்பை ஏற்படுத்துங்கள். இந்த நவீன உலகில் எல்லாமே உங்கள் பிங்கர் பிரிண்டில், உங்கள் பிங்கர் டிப்பில் இருக்கிறது.
அது அது அதுக்காண்டி ஐயா நீங்கள் சாகப்புறம்னு அதில் ஓடி போய் கேட்கக்கூடாது.
என்ன எப்படி சாகுறேன் என்ன, அது யந்திரம் தான்.
மனவேதனை.
நாங்க அதை நினைக்க கூடாது. அது பெரிய ஒரு ப்ரொஃபஸர் இல்ல ஒரு மனிதன். யந்திரம் வேறு, மனித மூளை வேறு.
அதாவது வந்து இது பற்றி ஒரு என்ன சிநேகிதனிடம் இதை பற்றி கதைத்த போது அவர் சொன்னார், இந்த சாட் ஜிபிடி என்றதுக்கு சுமார் 1000 லைப்ரரியில உள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அனைத்தையும் இது இந்த சாட் ஜிபிடில உள்வாங்கி இருக்கிறார்களாம். அதாவது வந்து ஒரு
இருக்கலாம், ஒரு தொழில்நுட்ப புரட்சியா கூட இருக்கலாம். அது நல்ல விஷயம்தான். ஆனால் இதை எதுக்கு எதுக்கு நாங்கள் பயன்படுத்துறோன்ற பொறுத்து இருக்கு. என்ன இப்ப முதல் சொன்னதுதான், சாட் ஜிபிடி வந்து வெளிநாட்டில் உள்ள வாழ்க்கை முறைக்கும் வெளிநாட்டில் உள்ள மக்கள் அறிவை பயன்படுத்தி போடுற ஒழிய இது வந்து எங்களுடைய ஆசிய கலாச்சாரத்துக்கு ஒத்து பெருமாண்டா வராது. ஒரு கணவன் மனைவி உறவு எடுத்துக்கொண்டால் கூட போய் சாட் ஜிபிடி போய் இதுக்கு ஒரு மறுமொழியை தாண்டு சொன்னா அது வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு தான் ஒரு மறுமொழியை தெரியுமே தவிர எங்களுடைய ஏசியன் கல்ச்சருக்குரிய பதிலை தராது.
அந்த முடிவு வந்துச்சுண்டா எல்லாம் தலைகளா மாறி.
அப்ப அதுக்காகத்தான் மக்களே சிந்தியுங்கள். இது உங்கள் அறிவு சம்பந்தான விடயத்தை தேடுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். ஆனால் ஒரு குடும்பம் என்று வரும்போது அவரவர் தங்கள் தங்கள் சொந்த உறவுகளை வைத்து முடிவுகளை எடுக்கணும். அதுக்கும் போய் சாட் ஜிபிடியை கேட்பீர்களா இருந்தால் இந்த இளைஞனுக்கு நடந்ததுதான். எனவே மக்களே, ஆரோக்கியம் என்பது மிகவும் முக்கியமான விடயம். அதுவும் அறிவுசார் உறவுகளுடன் இருப்பது நல்ல விடயம். எனவே எடுத்ததுக்கெல்லாம் சாட் ஜிபிடிக்கு போகாதீர்கள். சில விடயங்களை உறவு முறை சார்ந்து மூளையுடன் சேர்ந்து சிந்தித்து முடிவெடுங்கள். மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.